அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். 2025-26 பட்ஜெட் தகவல், பள்ளி கல்வித்துறை மானிய கோரிக்கை 2025-26. இந்த பிடிஎஃப்ல பார்த்தீங்கன்னா TRB Annual Planner இடம்பெறவில்லை. இதை நாம் கொஞ்சம் தீர விசாரித்தா சில உண்மைகள் வெளியாகும், உங்களால் புரிஞ்சுக்க முடியும். இது தீர விசாரிப்பது பார்ட் 1, பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கை. இந்த பிடிஎஃப் எல்லா வாட்ஸ்அப் குரூப்லேயும் இருக்கும், பட்ஜெட்டோட வெப்சைட்லேயும் இருக்கும். பள்ளிக்கல்வித்துறை கொள்கை விளக்க குறிப்பு 2025-26 அப்படின்னு இருக்குது. மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இதை தான் நாளைக்கு வாசிக்க போகிறார். 25/4/2025 அன்று வாசிக்க போகிறார். இது 24ஆம் தேதி ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த கொள்கை விளக்க குறிப்பில் பல்வேறு திட்டங்கள் இருக்குது, நிதி ஒதுக்கீடு இருந்தாலும் இங்கே குறிப்பிட்டு பார்க்கக்கூடியது 8வது சீரியல் நம்பர் இருக்கிற ஆசிரியர் தேர்வு வாரியம், பேஜ் நம்பர் 121. இந்த 121 பேஜ் நம்பர் போகிறதுக்கு முன்னாடி முன்னாடி இருந்த பிடிஎஃப் பார்க்கலாம். கடந்த காலங்களில் 2023-24 கல்வியாண்டில் பார்த்தீங்கன்னா வருடாந்திர கால அட்டவணை அப்படின்னு கொடுத்து 4000 உதவி பேராசிரியர் பணியிடங்கள் நிரப்புவதற்கும் இது அப்படியே கேரி ஃபார்வர்ட் ஆகி வந்துன்னு இருக்கு, ஒத்துக்கலாம். 6553 இடைநிலை ஆசிரியர்கள், இதை தான்ப்பா குறைச்சிட்டு 2768ன்னு மாற்றிட்டாங்களே. அடுத்து 3587 பட்டதாரி ஆசிரியர் பணிகள், இதையும் குறைச்சி 3192 ஆக்கிட்டாங்க. 267 முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள், இதை தான் நமக்கு 1200ன்னு மாற்றி வச்சு 1100ன்னு மாற்றி வச்சுருக்காங்க. இப்போ இந்த சட்டக்கல்லூரி, இது ஏன் சொல்கிறேன்னா, இந்த 2023-24 ஆண்டிற்கான பட்ஜெட் மானிய கோரிக்கையில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே நடந்ததையும் சொல்லிட்டு இது போல் ஆக மொத்தம் 15,159 ஆசிரியர் காலி பணிகள் நிரப்புவதற்கு உத்தேச கால அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த அட்டவணையில் அது இடம்பெறவே இல்லை. ஏற்கனவே காலம் தாழ்த்தி வைக்கப்பட்ட தேர்வுகளோட பணியிட எண்ணிக்கை தான் கொடுத்துருக்காங்க. 3192 பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் வட்டார வள மைய பயிற்றுனர் காலி பணியிடங்கள், இது அப்படியே ரொம்ப ஃபிக்ஸடாக இருக்காங்க, நங்கூரம் போட்ட மாதிரி 3192லேயே தான் இருக்காங்க. அதே போல் 2768 இளநிலை ஆசிரியர் பணியிடங்களுக்கு தேர்வு முடிவுகள் வெளியிடும் பணி நடைபெற்று வருகிறது. இங்கே தான் கொஞ்சம் குறிப்பிட்டு பார்க்கணும். தேர்வு முடிவுகளை வெளியிடும் பணி நடைபெற்று இருக்குதுன்னா அப்போ தேர்வு முடிவு வெளியாகும் நாளுக்கு முன்னரே இதை டைப் பண்ணிட்டாங்க, அதனால் இது அப்படி வெளியாகிருக்கு. ஏன்னா தேர்வு முடிவு வெளியே வந்துடுச்சு இப்போ. அடுத்து முக்கியமான ஒரு விஷயம், செட் எக்ஸாமினேஷனோட தேர்வு முடிவு வந்த பிறகு 4000 உதவி பேராசிரியர் பணியிட அறிவிக்கை வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து ஏற்கனவே இந்த தேர்வு நடத்துவாங்கன்னு தெரியும். இன்னொரு முக்கியமான விஷயம், செட் எக்ஸாமினேஷன் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கான மாநில தகுதி தேர்வு 2025 மார்ச் 6 முதல் மார்ச் 9 வரை நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. அப்போ மார்ச் 6 டு மார்ச் 9 வரை நடத்தி முடிக்கப்பட்டிருக்குன்னா, இந்த காலமை பிளாங்காக வச்சு மார்ச் 9ஆம் தேதி தேர்வு முடிந்ததுனால இதையும் என்ன பண்ணிட்டாங்க, இன்சர்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் மார்ச் 23ஆம் தேதி TRB tentative annual planar வெளியானது. ஆனால் அந்த டிஆர்பியோட டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் இந்த பட்ஜெட்டு மானிய கோரிக்கை இருக்கு இல்லைங்களா, இதில் இடம்பெறவில்லை. இந்த பதிவோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, கடந்த காலங்களில் பள்ளி கல்வித்துறை மானிய கோரிக்கையின் பொழுது இந்த கொள்கை விளக்க குறிப்பு வருது, பாலிசி நோட், அரசின் கொள்கை முடிவுன்னு சொல்லும் பொழுது இந்த மாதிரி வருடாந்திர கால அட்டவணை அப்படின்றது கண்டிப்பாக மென்ஷன் ஆகிருக்கு. அப்போ 2025-26 ஆண்டுக்கான ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வழியாக நடத்தப்படுகின்ற தேர்வு பணியிடங்கள் இந்த பிடிஎஃப்ல இடம்பெறவில்லை. ஆனால் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் செய்தி குறிப்பில் உரையாற்றும் பொழுது, அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் பதிலுரை கொடுக்கும் பொழுது, முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான பணியிடங்களை நாங்கள் டைம் டேபிள் போட்டிருக்கிறோம், அந்த தேர்வை விரைவில் நடத்த போகிறோம். அதன் பிறகு பிடிடிஆர்பிக்கு ஒரு 1200 பணியிடங்களுக்காக தேர்வு வைப்பதற்கு டைம் டேபிள் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இது போன்ற தகவல்களை நம்ம பார்ட் 2ல் தீர விசாரிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் தெரிஞ்சால் கமெண்டில் போடுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் Aayesha Teachers Family. இது ஆயிஷாவின் தீர விசாரிப்பதே மெய்.